Tamil channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள ஏழை தொழிலாளர்களுக்கு உதவும் நோக்கத்துடன் தமிழக அரசு ரூபாய் இரண்டாயிரம் சிறப்பு நிதி உதவி வழங்க உத்தரவிட்டிருந்தது. இந்த திட்டம் கடந்த ஞாயிறு அன்று தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தில் பல தகுதியுள்ள பயனாளிகள் பெயர் விடுபட்டுள்ளது என்ற புகார் காரணமாக இந்த திட்டத்தின் கடைசி தேதி தற்போது நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. இன்னும் இந்த திட்டத்தில் நீங்க இணையலையா? வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கிற தகுதியான நபர்கள் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறலாம். இந்த வாய்ப்பை தவற விட்டுடாதீங்க. கடைசி தேதின்னு எதுவும் வந்து வெளியிடல, இன்னும் நேரம் மட்டும் இருக்கு. இந்த வாய்ப்பை தவற விட்டுடாதீங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. விண்ணப்பங்களை இணையதளம் மூலமாகவும் வந்து நீங்க டவுன்லோட் செஞ்சுக்கலாம். இணையதள முகவரி W W W dot T N R D dot G O V dot in. இந்த இணையதள முகவரியை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட் ஓபன் பண்ணாலும் ஹோம் பேஜ்லயே வந்து உங்களுக்கு ரெண்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்திருக்காங்க. கிராமப்புறங்கள்ல இருக்கவங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம், நகர்ப்புறங்கள்ல இருக்கவங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம். கிராமப்புறங்கள்ல இருக்கவங்க அந்த அப்ளிகேஷனை வந்து டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி, கிராமப்புறங்கள்ல இருக்கவங்க ஊரக வளர்ச்சித்துறை மகளிர் திட்டத்துல வந்து நீங்க இந்த விண்ணப்பத்தை வந்து கொடுக்கலாம். நகர்ப்புறங்கள்ல இருக்கவங்க நகராட்சி, பேரூராட்சி, நகராட்சி அலுவலகங்கள்ல வந்து பூர்த்தி செஞ்ச விண்ணப்பங்களை நீங்க சப்மிட் பண்ணலாம். நீங்க இந்த திட்டத்தின் கீழ் தகுதியான நபர்கள் எனில் உங்களுடைய வங்கி கணக்குக்கு நேரடியாக சிறப்பு நிதியான இரண்டாயிரம் ரூபாய் செலுத்தப்படும். மேலும் இந்த திட்டம் குறித்து தகவல்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.